அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சோப்பு அரிசியில் உப்பு கொழுக்கட்டையும் வச்சு அப்புறம் சர் கருப்பட்டி கொழுக்கட்டையும் பண்ண போகிறேன். அது எப்படின்னா, மாவை நல்லா அரிசியை கோவரை போட்டு திரித்து இந்த மாதிரி நம்ம பவுட்ராக்கின பிறகு இதில் தேங்காவும் போட்டு கருப்பட்டியும் போட்டு கொஞ்சம் சுக்கு ஒரு ஏலக்காவையும் நல்லா பட்டு போல் பொடிச்சு போட்டு அந்த ச கருப்பட்டி ஈரத்திலே இதை பிடிச்சி எடுத்துடணும். அரிசி இந்த அரிசிங்க கோர வச்சு எடுத்துக்கலாம். அதை உருண்டை பிடிச்சி அதை சாப்பிடும்போது இந்த ஏ பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இது உப்பு உப்பு தேங்காய் போட்டு தண்ணி லைட்டாக விட்டு விரவி உப்பை குறைச்சி போடுங்க. இந்த அரிசி உப்பு ஏற்காது. போட்டு விரவி ஆவியில் வச்சு உருண்டை பிடிச்சி அவிச்சா உப்பு கொழுக்கட்டை இதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் கொடுக்கலாம், சாப்பிட்லாம். இதுவும் அதுவும் சேர்ந்து சாப்பிட்லாம். இந்த கருப்பட்டி பாருங்கள், இவ்வளோக்கான எடுத்துக்கலாம். நல்லா சதைச்சி பொடி பொடியாக்கி அதில் போட்டு தேங்காயையும் போட்டு சுக்கும் கருப்பட்டியும் போட்டு விரவுனோம்னா நல்ல மாவு உருண்டை ரெடி ஆகும். இது ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்பை இறுக்கவும் செய்யும், நல்ல ஹெல்த்தியும் கூட. சமைஞ்ச பிள்ளைங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்க இது செய்து கொடுக்கலாங்க. சுக்கும் ஏலக்காவும் போட்டு நல்லா விரவி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு குப்பியில் போட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். வெளியே ரெண்டு நாள் வைக்கலாம். கூட ஒரு நாள் வைக்கதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி ரெண்டு உருண்டை மூணு உருண்டை சாப்பிட்டா நல்லதுங்க. இந்த ஒயிட்டாக தேம்பல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு இதை சாப்பிட்டா அது மாறிடும். அந்த ஒயிட்டு ச எதிர்ப்பு சக்தி குறையும். அந்த கிருமி மாத்திரை போட்டாலும் சரியாகாது சில பிள்ளைங்களுக்கு. அப்போ நம்ம இந்த சோப்பு அரிசியில் இப்படி செய்து கொடுத்தா அது மாறி போயிடும். அடிக்கடி அந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு இப்படி செய்து கொடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்பு ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.